ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல ஐம்பத்தி நான்காவது பாடல் பார்க்க போறோம். பந்தரை கிழித்தன பரந்த பூமழை அந்தர துந்துமி முகிலின் ஆர்த்தன இந்திரன் முதலிய அமரர் ஈண்டினார் சுந்தர வில்லியை தொழுது வாழ்த்தினார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பரந்த பூமழை, தேவர்கள் பொழிந்த மலர், பந்தரை கிழித்தது, பறவை கூட்ட பந்தலை கிழித்து கொண்டு கீழே விழுந்தது. அந்தர துந்துமி முகிலின் ஆர்த்தன, வானத்திலிருந்து துந்துமி வாத்தியங்கள் மேகங்களைப் போல முழங்கின. இந்திரன் முதலிய அமரர் ஈண்டினார், இந்திரன் முதலான தேவர்கள் வானவீதியிலே வந்து திரண்டனராய் சுந்தர வில்லியை தொழுது வாழ்த்தினார். அழகிய வில்லாளனாகிய ராமனை தொழுது வாழ்த்தினார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பந்தரை கிழித்தன அப்படின்னு வர்ற இடத்துல கிழித்தன அப்படிங்கிறது கிழித்து கொண்டு கீழே இறங்கின அப்படிங்கிற பொருள். ஏன்னா நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, கம்பர் என்ன சொன்னாரு? அழகையும் ஐயன் கீர்த்தியை பாடின பரந்தன பறவை பந்தரே அப்படின்னு. கீழே சடலங்களாக இருப்ப இருக்கு, அத சா உண்பதற்காக பறவைகள்லாம் கூட்டம் கூட்டமாக வந்தது, அப்படியே வானத்தையே பந்தல் போட்டு மூடின மாதிரி இருந்ததுன்னு பார்த்தோம்ல. அந்த பந்தலை கிழித்து கொண்டு பூமழை கொட்டியது அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இந்த இடத்துல பரந்த பூமழை அப்படிங்கிறது, மழை அப்படிங்கிறது மிகுதியை குறிக்கும். ஆஹ் அதாவது வினை உருவகம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது உருவகமா இருந்தாக இருந்தாலும் சரி, உவமையாக இருந்தாலும் சரி, நான்கு விதமா நம்ம சொல்ல முடியும். அஹ் வினை உவமை, அதாவது புலி போல பாய்ந்தான் அப்படின்னு அந்த பாய்ச்சல்ங்கிற செயலை குறிக்கக்கூடியது, அதனால அது வினை உவமை. பயன் உவமை அப்படின்னா மாறி போல் வழங்கினான், மழை போல எல்லாருக்கும் பாரபட்சமின்றி கொடுத்தான், கொடையில சிறந்தவன் அப்படின்னு பயன் கருதி உயிர்கள் சிறப்பதற்காக கொடுத்தான் அப்படின்னு அங்க அந்த இடத்துல பயன்பாட்டுக்காக தானே உவமையா வருது அது. அடுத்தது வடிவ உவமை இல்லாட்டி மெய் உவமை, அதாவது கொடி போன்ற இடையாள் ஆஹ் அப்படின்னா எப்படி கொடி ரொம்ப மென்மையாகவும் இதுவா இருக்கோ அந்த மாதிரி பெண்ணினுடைய இடை இருக்கு அப்படின்னு வடிவத்தை குறிக்கிறது. இல்லாட்டி நிற உவமை இருக்கு, அதாவது செவ்வானம் போன்ற மேனி அப்படின்னா ரொம்ப செக்கச்செவேர்னு இருக்கக்கூடிய உடம்பு அப்படின்னு. இந்த மாதிரி நான்கு விதமாக இருக்கு. அந்த எப்படி உவமையும் சொல்றோமோ அதே மாதிரி உவம் இது உருவகத்திலையும் இந்த மாதிரி நான்கு சொல்ல முடியும். அந்த மாதிரி வினை உருவகத்துல சொல்றதுதான் இந்த பூமழை அப்படின்னு. அப்படின்னா என்ன?
மிகுதியாக, இந்த இடத்துல மழைங்கிறது மிகுதியை குறிக்குது. இப்ப நம்ம காசு மழை கொட்டுது அப்படின்னு சொல்றோம். காசு மழை கொட்டுதுன்னா நீர்த்துளிகளுக்கு பதிலாக காசாக கொட்டுச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல காசு மழைன்னு சொன்னாலும் சரி, கனக மழைன்னு சொன்னாலும் சரி, இந்த மாதிரி பூ மழைன்னு சொன்னாலும் சரி, இது எல்லாமே உருவகப்படுத்தி மழை வேற, பூ பூக்கள் வேற, நீர்த்துளி வேற இல்ல, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குன்னு உருவகம். அப்படிப்பட்ட உருவகம் இந்த இடத்துல செயல்ல மிகுதிங்கிற ஒரு செயலை குறிப்பதனால இது வினை உருவகம். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல அப்படி பூ மாறி பொழிந்தார்கள் தேவர்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. நம்ம பொதுவாவே நம்ம என்ன நினைப்போம், ஏன் அதை எப்பவுமே வாழ்த்தினார்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம நம்மளே கல்யாணத்துல எல்லாம் வாழ்த்தும் பொழுது அட்சதை போட்டு வாழ்த்துறோம், இல்லாட்டி பூ கொண்டுதானே எல்லாரும் பூவை கொஞ்சம் பூவையும் அட்சதையும் எடுத்து வாழ்த்துறோம். அது ஏன் பூவை வச்சு பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய அன்பும் அருளும் மலர் வடிவத்துல நம்ம அதை வந்து அவங்களுக்கு அருள் பாலிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இதே கமலத்திலிருந்து வருவது. நம்ம நம்ம பொதுவா சுவாமிக்கு புஷ்பம் சாத்தும் பொழுதும் அப்படிதான், சும்மா இப்படி தூக்கி போடுற மாதிரி போடக்கூடாது. அது மனசுல இருந்து வர்ற மாதிரி இப்படி எடுத்து ஒரு எடுத்து செய்கையே எப்படி இருக்கணும்னா, மனது என் மனமார்ந்த இது மனசுல இருந்து வருது அப்படின்னு இப்படி எடுத்துதான் போடணும், சும்மா தூக்கி போடுற மாதிரி போடக்கூடாது. எதுக்கு சொல்ல வரேன், அது வந்து அருளையும் அன்பையும் குறிக்கும். அந்த மாதிரி இங்கே தேவர்கள் அன்பு மழை பொழிந்தார்கள் அப்படிங்கறதான் பூமழை அப்படின்னு சொல்றாரு கம்பர். அந்தர துந்துமி முகிலின் ஆர்த்தன. ஆர்த்தல்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒலித்ததுன்னு அர்த்தம். முகில்னா மேகங்கள்னு அர்த்தம், அந்தரம்னா மேலன்னு அர்த்தம். அதனால துந்துமி அப்படிங்கிறது துந்துமி அப்படின்னு சொன்னாலும் சரி, துந்துபி அப்படின்னு சொன்னாலும் சரி, அது தேவலோக கருவி, இசை கருவியை குறிக்கும். நம்ம அது ஏற்கனவே இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது பாடல்ல பார்த்திருக்கோம், அதை படிக்கிறேன் கேளுங்க. முழங்கு அழல் மும்மையும் முடுகி ஆகுதி வழங்கியே ஈரரு திங்கள் வாய்த்த பின் தழங்கின் துந்துமி தாயில் வானகம் விழுங்கினர் விண்ணவர் வெளியின்று என்னவே அப்படிங்கிற பாடல்ல, அதாவது கலைக்கோட்டு முனிவன் ஒரு வருஷம் வேள்வி நடத்தி விண்ணவர்கள்லாம் விண்வெளியவே மறைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒன்று கூடி வந்து பார்த்தார்கள் அப்படிங்கிற இடத்துல துந்துமி இசை வாத்தியங்கள்லாம் வாசித்தார்கள், ஒலித்தது அப்படிங்கன்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரிதான் இங்கேயும் அந்தர துந்துமி, அது துந்துபின்னு சொன்னாலும் சரி, துந்துமின்னு இது மெலித்தல் விகாரம் கொண்டு துந்துமி அப்படின்னு சொன்னாலும் சரி, அது ரெண்டுமே அந்த இசைக்கருவியை தான் குறிக்கும். அப்படி ஒலித்தது அப்படின்னு சொல்றாரு. இந்திரன் முதலிய அமரர் ஈண்டினார். இந்திரன் முதலாக எல்லா தேவர்களும் ஒன்று கூடினார்கள் அப்படின்னு. இந்த இடத்துல ஈண்டு அப்படிங்கிற பெயர் சொல்லுக்கு இங்க இப்பொழுது அப்படின்னு அர்த்தம். ஆனா அதுவே ஈண்டுதல் அப்படின்னு வினை வினை சொல்லாக கொண்டால் அதுக்கு வந்து கூடுதல், நெருங்குதல், பெருகுதல், விரைதல், தோண்டுதல், இப்படிலாம் பொருள் நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல ஒன்று கூடுதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அடுத்தது சுந்தர வில்லியை தொழுது வாழ்த்தினார். தொழுது வாழ்த்துதல், இந்த இடத்துல வாழ்த்துதல்ங்கிறது புகழ் பாடுதல், துதி பாடுதல் அப்படிங்கிற பொருள். வணங்கி துதி பாடினார்கள். யார? ராமண சுந்தர வில்லியை அப்படிங்கிறார். கம்பர் பயன்படுத்த ராமனை வர்ணிக்கக்கூடிய சொல் சுந்தர வில்லி அப்படின்னு.
ஆஹ் அதுக்கு என்ன பொருள்னு பார்க்கலாம். சுந்தரம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அழகுன்னு அர்த்தம். வில்லி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வள்ளினா முதல்ல என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் கிட்டத்தட்ட தொடர்பு இருக்கு, அதுக்காக சொல்ல வரேன். வள்ளி அப்படிங்கிற சொல்லுக்கு கொடி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு கொடி வகை. அதனாலதான் சுந்தரவல்லி, சில பேர்லாம் சுந்தரவல்லி ஆஹ் அல்லது கோமளவள்ளி அப்படின்லாம். அது வள்ளின்னு சொன்னாலும் சரி, அத இது வலித்தல் விகாரம் கொண்டு வள்ளின்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே பொருந்தும். சுந்தரவல்லினா சுந்தரம் கொடி போன்ற இடையுடையவள் அப்படிங்கறதுனால சுந்தரவள்ளி, ஆஹ் அழகான இடை கொண்டவள் அப்படின்னு. கோமளவள்ளின்னாலும் அதுதான். கோமளம்னா சமஸ்கிருதத்துல மென்மையானவள் அப்படின்னு அர்த்தம், மென்மையான இடை கொண்டவள் அப்படின்னு. இதை தவிர இளம் பெண் அப்படின்னும் ஒரு பொருள் இருக்கு. ஆஹ் அதையும் தவிர ஒரு கல்யாணம் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இப்ப நாகவல்லி அப்படின்னா அந்த இடத்துல வள்ளினா கொடின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது, அந்த இடத்துல கல்யாணம்னு அர்த்தம். நாகனை மணந்த வள்ளி, நாகவல்லி. ஆஹ் அதனால அங்க பார்வதி தேவியை குறிக்கும். இந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி எப்படி பல பொருள் வள்ளிங்கிற சொல்லு, இது பூவிருந்த வள்ளியும் அப்படிதான். ஆஹ் இது திருக்கச்சி நம்பிகள் பிறந்த சமஸ்கிருதத்துல அதை எப்படி சொல்லுவாங்கன்னா புஷ்பகிரி மங்கலம் அப்படின்னு. அந்த பூக்களும் ஆஹ் கொடிகளும் இருக்கக்கூடிய நீர்நிலைகளும் மலையும் கொண்ட மங்களகரமான ஒரு ஊருன்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம தமிழ்ல பூ இருந்த வள்ளி அப்படின்னு சொல்றோம். அந்த அந்த இடத்துலயும் கொடிகளைத்தான் குறிக்கும். கொடிகள் நிறைந்த பூக்கொடிகள், பூங்கொடிகள் நிறைய, கிரீப்பர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு வனம் அப்படின்னு ஒரு காலத்துல அப்படி இருந்தது அந்த இடம். அந்த பூ இருந்த வள்ளிங்கிறது தான் பூந்தமல்லினாயி இப்ப அத ஆஹ் பூனமல்லி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய வள்ளிங்கிறது எப்படி பல பல பொருள் இருக்கோ அந்த மாதிரி வில்லிங்கிற சொல்லுக்கும் நிறைய பொருள் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஆஹ் நம்ம ஏற்கனவே வாளி அப்படிங்கிற சொல்லுக்கு பார்க்கும் பொழுது ஒளி, அதாவது வாழ் ஒளியாகும் அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா கூட உதாரணம் நான் சொல்லியிருப்பேன். அதுல வாளி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு அர்த்தம், வாளை ஏந்தியவன், ஏந்திய வாழ் வீரனுக்கும் வாளின்னு ஒரு பொருள் இருக்குன்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி வில்லை ஏந்தியவனுக்கும் வில்லாளன் அப்படிங்கிறதுக்கு வில்லி அப்படின்னு ஒரு ஒரு பொருள் இருக்கு. அந்த வில்லிங்கிற பொருள் இருக்கிறதுனால பொதுவாக யார் யார் யாரெல்லாம் வில்ல வச்சுக்கிட்டு இருப்பாங்க, காமதேவன் வச்சுக்கிட்டு இருப்பான். அதனால வில்லினா மன்மதனையும் குறிக்கும், வீரபத்ரனையும் குறிக்கும், அர்ஜுனனையும் குறிக்கும். இந்த மாதிரி வில்லை ஏந்தியவர்கள். ஏன்னா பொதுவாகவே வே வேட்டுவர்களையும் குறிக்கும், வேடர்களும் கையில வில்லு வச்சிருப்பாங்கல்ல, அதனால அவ அந்த அப்பேற்பட்ட வில்லாளர்களும் இருளர் சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஆண் மக்களையும் வில்லின்னு சொல்லி குறிப்பிட முடியும். இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்னு இருக்கே, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே ஏன் வில்லின்னு பேரு? அது வலிமையான வன்மையானவள், ரொம்ப வலிமை மிகுந்தியவள் அப்படின்னு ஸ்ரீ வில்லிபுத்தூர். ஏன்னா ஆண்டாள் பிறந்த பூமி அதுல அது, அதனால ஸ்ரீங்கிறது மங்களகரமான, அங்க லக்ஷ்மி தேவியை குறிக்கக்கூடிய சொல். அதுல அந்த இடத்துல வில்லி அப்படிங்கிறது ரொம்ப வன்மையான வலிமையான அப்படிங்கிற பொருள்ல இருக்கு.
இங்க சுந்தர வில்லின்னு ராமர் ஏன் சொல்றாருன்னா, நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது அழகையும் ஐயன் கீர்த்தியை பாடின, குரைத்தலை மிரைத்து கூத்து நின்று ஆடின அப்படின்னா ரொம்ப கொடூரமா இருக்கு, சடலங்கள்லாம் எழுந்து புகழ்பாடுது ராமனுக்கு, அப்புறம் ஒரு பயங்கரமா எல்லா அரக்கர்களையும் கொன்று குவித்தான் அப்படின்னா ரொம்ப ஒரு அச்சத்தை உண்டு பண்ணக்கூடியவன். அப்படிப்பட்ட வில்லி கிடையாது. அவன் வில்லை ஏந்தி இருந்தாலும் தண்டிப்பவர்களை தண்டித்து ரட்சிப்பவர்களை ரட்சிக்கக்கூடிய வலிமை பொருந்தியவன்கிறதுனால சாதாரண வில்லி கிடையாது, அவன் சுந்தர வில்லி அப்படின்னு அழகு, அதனாலதான் அழகு பொருந்தியவன் அப்படின்னு சேர்த்து கம்பர் சொல்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பந்தரை கிழித்தன பரந்த பூமழை அந்தர துந்துமி முகிலின் ஆர்த்தன இந்திரன் முதலிய அமரர் ஈண்டினார் சுந்தரவில்லியை தொழுது வாழ்த்தினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.